Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம்னா, மதுரை. மதுரைனாலே என்ன ஞாபகம் வரும்? மீனாட்சி அம்மன் தான். ஆனால் அதெல்லாம் மாறிடும் போல இருக்குது காலப்போக்கில். மதுரை அப்படின்றது ஒன்றும் சாதாரண ஒரு நகரம் கிடையாது. தூங்கா நகரம். 24 மணி நேரமும் சுறுசுறுப்பாக இயங்குற மக்கள் இருக்கிற ஒரு இடம். சென்னை, கோயம்புத்தூர், அதை தாண்டி மூன்றாவது ஒரு மிகப்பெரிய நகரம் Tamil Nadu க்கு அப்படின்னா மதுரை. பல மண் வளத்தையும் பெரிய செழிப்பையும் வச்சுருக்க ஒரு இடம். அந்த இடத்துல புதுசாக இன்னொரு பிரச்சனையும் வந்திருக்கு. அது எதனாலனா இந்த இப்போ நடந்துக்கிட்டு இருக்க ஆட்சியில் உள்ள அதிகாரிகளால தான். மதுரை மண்டலம் 2, 3, 4 மற்றும் 5 இந்த ஒரு 4 மண்டலங்கள்லையும் ஒரு பெரிய அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. மத்திய குற்றப்பிரிவு புலனாய்வு துறையிலிருந்து அங்கே வேலை பார்க்குற நிரந்தர ஊழியர்கள் மற்றும் தற்காலிக ஊழியர்கள் ஒரு 8 பேரை இது வரைக்கும் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. சரி, என்னதான் பிரச்சனை அங்கே அப்படின்னு பார்த்தோம்னா, தனியார் நிறுவனங்கள் மற்றும் அவங்களோட கட்டிடங்களுக்கு வரியை வந்து குறைச்சி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இதில் இவங்க ஒரு கமிஷன் பேசியிருக்காங்க. சரி, ஓகே, அடுத்த கட்டமாக Tamil Nadu அரசு இதில் என்னதான் ஆக்ஷன் எடுத்திருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். Tamil Nadu அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்க? அமைச்சர் நேரில் போய் விசிட் பண்ணியிருக்கிறாரு, சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு பேசி இதில் ஒரு ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க அவங்களோட பதவிகளை. அதிரடியாக ஊழல்னா நாங்கள் தான், எங்களை இல்லாமல் நீங்களே பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி அமைச்சர் ஸ்பான்டனியஸாக அந்த இடத்துக்கு போய் ஒரு விசாரணை நடத்தியிருக்காரு. அவர் போய் நடத்தின மீட்டிங்கில் நேற்று முன்தினம்னு நினைக்கிறேன், அவர் போய் நடத்தினதில் ஒரு முக்கியமான அந்த ஜோன் 2, 3, 4 மற்றும் 5 இந்த 4 ஜோனை சேர்ந்த சில அதிகாரிகளை கூட்டு விசாரிச்சிருக்காரு. அதில் ஜோன் 1 சேர்ந்த ஒருத்தவங்க மட்டும் இன்னும் ராஜினாமா செய்யலை. மீதி இருக்கிறவங்க எல்லாருமே தங்களுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம அவங்களோட பேர் அதை பற்றி பார்க்கலாம். சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, சுவிதா, நிலைக்குழு தலைவர்கள் மூவேந்திரன், இவர் வந்து நகரமைப்பை சார்ந்தவர், விஜயலட்சுமி வரி விதிப்பு. இவங்க எல்லார்ட்டையும் விசாரணை நடத்தி அனைவர்ட்டையுமே ராஜினாமா கடிதத்தை வாங்கிட்டு இருக்காரு. ஒருவேளை இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? இந்த ராஜினாமா கடிதத்தை பெற்றுட்டாரு, முதல்வரும் ஆணை போட்டாரு, எல்லாரையும் வேலையை விட்டு நீக்குங்கன்னு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஒன்றா பெருசாக நடக்க போகுது, அவ்வளோதான். அவங்க வேலையை விட்டுட்டு இந்த சம்பாரிச்ச காசை வச்சுக்கிட்டு அவங்க செட்டில் ஆகிடுவாங்க. இவங்க இடத்துக்கு புதுசாக இன்னொருத்தவங்க ஊழல் செய்கிறவங்க வர போகிறாங்க. அதுக்கு ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க திமுக கவுன்சிலர்கள்லாம். இப்போவே மினிஸ்டர்லாம் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரே அரச புரசலாக இருக்கான். இவ்வளோதான் அதிகபட்ச தண்டனையா? ஒரு கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் நடக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கிய மாநகராட்சி மதுரை, Tamil Nadu டில் ஒரு 3வது பெரிய நகரம். அந்த நகரத்தில் இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு, அதை மக்களுக்கு தெரிவிக்கலை. மத்திய குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணை நடத்தியிருக்காங்க, 8 பேரை கைது பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். இதையும் தாண்டி முக்கிய நிர்வாகிகள் இல்லாமல் அவங்க எப்படி பண்ணியிருக்க முடியும்? நீங்கள் வெறும் ராஜினாமா பண்ணால் அந்த இடத்துல முடிஞ்சிருச்சா? இந்த பையன் ஏதோ ஒரு 9 பவுன் நகை வந்து திருடு போயிட்டா, அது ஃபஸ்ட்டு உண்மையா இல்லைன்னே தெரில. அதையும் தாண்டி ஒரு 9 பவுன் நகையினுடைய மதிப்பு எவ்வளோவா இருக்கும்? ஒரு 10 லட்ச ரூபா இல்லை 12 லட்ச ரூபா. ஒரு 12 லட்ச ரூபா பணத்துக்காக உயரதிகாரிகளின் அழுத்தத்தின் காரணமாக அவனை அடிச்சே கொன்னுட்டாங்க. பேருக்கு அவங்க தம்பிக்கு ஒரு வேலையும், எங்கேயோ காட்டு பக்கம் கொண்டு போய் உள்ள இருக்க ஒரு வேலை, அந்த அம்மா தங்குறதுக்கு ஒரு வீடு, அவ்வளோதான். அப்போ ஒரு குற்றமே செய்யாத ஒருத்தனை உங்களோட அதிகாரத்தை யூஸ் பண்ணி அவனை கொலை செய்ய முடிஞ்ச உங்களால, கொலை தான் அது, கொலை செய்ய முடிஞ்ச உங்களால் இந்த அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை தர போறீங்க? பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணிட்டு போனால் முடிஞ்சு போயிடுச்சா? இதோட அவங்களுக்கு எந்த தண்டனையுமே கிடையாதா? உங்களோட இப்போ திமுகவினுடைய உச்சபட்ச தண்டனையே என்ன? அவங்கள கட்சியை விட்டு நீக்கிறது, இல்லைன்னா அவங்கள வந்து ராஜினாமா செய்ய சொல்கிறது, இவ்வளோதானா? மறுபடியும் இந்த எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்தது 2026 எலெக்ஷன் வரும்போது திரும்ப அதே தான் பண்ண போறீங்க. இவங்க எல்லாருமே திரும்பி வந்து போஸ்டிங்கில் திரும்ப ஜாயின் பண்ணிட போகிறாங்க. இப்போ என்ன நடக்க போகுது? சரி ஓகே, இவங்க போனதுக்கு அப்புறம் சந்தோஷம், புதுசாக வர்றவங்களாவது நல்லா இருப்பாங்கன்னா எந்த மினிஸ்டருமே வந்து ஃப்ரீயாகவே இல்லையா. எக்ஸாம்பிளுக்கு அங்கே இருக்கிறது வந்து அமைச்சர் மூர்த்தி, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், அப்புறம் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் தளபதி, இவங்களையெல்லாம் ரொம்ப போய் இவங்கள்ட்ட கொஞ்சம் இணக்கமாக இருந்தால் தான் நம்ம அடுத்து அந்த போஸ்டிங்க்கு போக முடியும்னு ரொம்ப அரிபரியாக இருக்குது. அப்புறம் அவங்க மட்டும் எப்படி வந்து இங்கே உண்மையாக இருப்பாங்க? ஒன்றே ஒன்று, சாதாரண ஒரு விஷயம், சிம்பிளாக ஒரு 10 பவுன் நகையை திருடிட்டான், அவனை அடிச்சே கொன்றுவீங்க, ஓகே சந்தோஷம், பரவாயில்ல விடுங்களேன். ஒருவேளை அவன் திருடி இருந்தால் அதுக்குன்னு அவனை அடித்து கொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பொய் புகாராக கூட இருக்கலாம், அதை விசாரிக்காமலே அடித்து கொன்றுவீங்க. ஆனால் கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணுறவன் அவன் பாட்டுக்கு சொகுசு காரில் போயிட்டு சொகுசு காரில் வருவான். அதிகபட்சமாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு 6 மாதம் ஜெயிலில் வைப்பீங்களா? 3 மாதத்தில் பெயிலில் திரும்பி வந்துட போகிறான். இதெல்லாம் ஒரு தண்டனையா? சரி ஓகே, பார்க்கலாம் என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு. இப்போ இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஒரு முதல்வர் சாரிப்பா அப்படின்னு அந்த பையன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரு, அடிச்சு கொண்டுபிட்டு மன்னிப்பு கேட்டாப்புல. இப்போ இவங்க இவ்வளோ கோடி ஊழல் பண்ணியிருக்காங்கல்ல, இவங்க மேலே என்னதான் ஆக்ஷன் எடுக்க போறீங்க? ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம் போல இருக்கு. ஊழல்னா நாங்கள் தான் பண்ணோம், எங்களுக்கு தெரியாமல் பண்ணதுனால உங்களுக்கு போஸ்டிங் கிடையாது, எனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தா நான் கண்டுக்காமல் விட்டுருப்பேன்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மாட்டிக்கிட்டா ராஜினாமா, மாட்டிக்காமல் இருந்தால் கட்டிங்க. இவ்வளோ தான் இந்த திமுக ஆட்சியோடைய ஒரு முக்கியமான இது. ஓகே, அடுத்த கட்டமாக பார்த்தோம்னா அமைச்சர் பொன்முடி ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு கருத்தாக நினச்சிக்கிட்டு பொது வெளியில் வந்து பேசியிருக்காரு. அதை தாமாக வந்து நீதிமன்றம் வழக்காக எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சையாகுது. ஒரு அமைச்சர் பொது வெளியில், அதுவும் அங்கே நின்றுக்கிட்டு விலை மாது, நேராக அடிக்கிறது, குறுக்க அடிக்கிறது, இப்படிலாம் பேசுறது வந்து ஒரு நல்ல பேச்சா? உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். சில நேரங்களில் நீதிமன்றத்தை நினச்சி ஒரு வருத்தமாக இருந்தாலும் இதுல எல்லாம் கொஞ்சம் ஓகே ஆறுதலாக இருக்குது. ஒரு அமைச்சர் பதவியில் இருக்கும்போது அவரை கூட்டு விசாரிக்கிறாங்க நீதிமன்றம். அதுவும் இல்லாமல் அவருக்கு நறுக்குன்னு தலையில் ஒரு குட்டு வச்ச மாதிரி கேள்வியும் கேட்டுருக்கிறாங்க. என்னன்னா, நீங்கள் அமைச்சர்னா பொதுவெளியில் என்ன வேணாலும் பேசிடலாமா, உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? அதையெல்லாம் நீதிமன்றம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கரெக்ட், ஓகே, அதுதான். நீங்கள் ஒரு மினிஸ்டர் அப்படின்னா என்ன வேணாலும் பேசிடுவீங்களா? மக்களால் தேர்ந்தெடுத்ததுனால நீங்கள் மினிஸ்டர், இல்லைன்னா சாதாரண மனுஷன் தான், நீங்களும் மக்களோட தான் வசிக்கிறீங்க. இந்த கருத்தை அந்த வழக்கை விசாரிக்கிற நீதிபதியும் சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இதை எப்படி நம்ம கடந்து போக முடியும்?
எந்த ஒரு மதத்தையும் உங்களுக்கு மத நம்பிக்கை கிடையாது திமுகவோட கொள்கையில். அப்புறம் எதுக்கு நீங்கள் மதத்தை பற்றி வெளியில் பேசணும், விமர்சிக்கணும்? இதுவே ஒரு இஸ்லாமிய மதத்தையோ ஒரு கிறிஸ்தவ மதத்தையோ உங்களால் போய் விமர்சிக்க முடியுமா பொது வெளியில்? ஓட் பேங்க் குறைஞ்சிருமா? சிறுபான்மையினருடைய காவலன்னு சொல்கிற நீங்கள், அப்போ சிறுபான்மையினருக்கு காவலராக இருங்க, யாருமே உங்களை வேணான்னு சொல்ல. அதுக்காக ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் திரும்ப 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 நீங்கன்னு கிடையாது, ஒரு அமைச்சர்லேருந்து கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் எல்லாருமே அப்படிதான். இது திமுகவோட ஸ்ட்ராட்டஜியே அப்படிதான். ஒரு வன்புணர்வாக பேசுறது, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது, இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. மக்கள் கண்டிப்பாக அடுத்து 2026 இதற்கான ஒரு பாடம் புகட்டுவாங்க. சரி, ஓகே, இதில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக பார்ப்போம். அதில் இவருக்கு என்னதான், இவர் என்ன அப்பீல் பண்ணார், இதில் அவர் மேல்முறையீடு பண்ணார். எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்கிறது, அதனால இந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சிருங்க, வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி இவர் கோர்ட்டில் போய் அப்பீல் பண்ணார். அழகாக கூப்பிட்டு அந்த நீதிபதி தங்கமாக தரமாக ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. ஐயா, நீங்கள் மினிஸ்டரு, உங்களுக்கு கருத்து சுதந்திரம்லாம் இருக்குது, ஒரே இடத்துலேருந்து இல்லை, தமிழகம் முழுவதும் 112 வழக்குகள் அவர் மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த ஒரு கருத்துக்கு. அதான் அழகாக சொல்லியிருக்காரு அந்த நீதிபதி. 112 வழக்குகள் இருக்குது உங்களுக்கு, ஒரு ஒரு வழக்குக்கும் அவங்கவுங்களுக்கான ரிப்ளைவை கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த வழக்குலேருந்து விடுவிச்சுக்கலாம். கருத்து சுதந்திரம் இருக்குன்றதுனால அனைவர் மனதையும் காயப்படுத்தக்கூடாது, இது பேர் கருத்து சுதந்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி சொல்லியிருக்காரு. இந்த வழக்கை தமிழக காவல்துறை சரியாக விசாரிக்கலைன்னா சிபிஐக்கு மாற்றப்படும்னு சொல்லியிருக்காரு நீதிபதி. மதிப்பிற்குரிய வேல்முருகன் அவர்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப். இப்போதைக்கு ரெண்டு விஷயம் பார்த்தாச்சு. அடுத்தது மூணாவதாக என்ன பார்க்க போகிறோம்னா, அதிமுக பாஜக இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே அவளப்பா செட்டே அவளப்பா அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக பாஜக இவங்க ரெண்டு பேருக்கும் உறவு சரியில்லை, ஒரே முரணாவே இருக்குது அப்படின்னு வந்து தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரிப்ளை கொடுத்துருக்காரு. என்னன்னா, தொடர்ந்து இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பாஜக அதிமுக குழப்பம் குழப்பம்ட்டு, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒழுங்காக இருக்கீங்களான்னு உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறாரு. நீங்கள் வந்து ஒரு அஜித் விஷயத்திலே எடுத்துக்கோமே, மீண்டும் அந்த விஷயத்தை பதிவு செய்ய வேண்டியதாக இருக்குது. அஜித் விஷயத்தில் நான் முதல்வராக இருந்தாலும் இதே தான் செய்திருப்பேன், இப்படி தான் நடக்குன்றாரு. அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் முதல்வராக இருக்கீங்க? சுதந்திரமான காவல்துறை வேணும். அந்த சுதந்திரமான கண்ணியமான காவல்துறை எங்கே இருக்குன்னா அக்யூஸ்ட் கிட்ட தான் இருக்கணும். பொதுமக்களை கூட்டு வச்சு அடிக்கிறவனும் ரோட்ல நடந்து போறவன் அடிக்கிறவனுக்கு எதுக்கு ஒரு காவல்துறை? அது வந்து முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை. எதுக்காக காவல்துறை முதல்வர் கீழே விட்டுருக்காங்க? முக்கியமான முதன்மை அமைச்சர் கீழே இருக்கிறவன் நம்ம கண்ணியமாக வேலை பார்க்கணுங்கிறதுனால தான் முதலமைச்சர்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. அதை விட்டுட்டு இவன் எவனாவது அதிகாரம் இருக்கவன்ட்ட போய் சொல்லுங்க, நல்லா ராயெல்லாம் ஆடி கார்லையும் ஜாகுவார்லையும் வர்றவனை மறிச்சு எங்கேயாவது போலீஸ் அடிச்சிருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. இது வரைக்கும் ஒரு வழக்கு கூட கிடையாது. அப்படியே வந்தோன்னா வணக்கம் சார்னு சல்யூட்டை போட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த ரோட்ல நடந்து போகிறது, கஷ்டப்படுறவங்க, பாமரர்கள், ஏழை மக்கள், விவரம் தெரியாதவங்க, இவங்களை பிடிச்சி கொண்டு போய் அவன் மேலே பொய் புகார் கொடுத்தா கூட உயரதிகாரிகள் சொல்லிட்டாங்கன்னா அவங்கள தூக்கி போட்டு அடிக்கிறது. திமுகவோட கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் ஒரு பெரும் அங்கமாக அவங்களுக்கு சப்போர்ட்டராக தான் இருப்பீங்களே ஒழிஞ்சு ஒருபோதும் நீங்கள் முதலமைச்சர் ஆகவே முடியாது. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை நீங்களும் விரும்பலன்னு நினைக்கிறேன். இதுக்கு எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல உங்கள் கட்சி உங்கள் கூட்டணி கட்சியில் உள்ள பிரச்சனையை நீங்கள் ஃபஸ்ட்டு தீர்த்துக்கங்க. இந்த மாதிரிலாம் வெறும் பொய்யா சொல்கிறவங்களுக்கு டாக்டர் பட்டம் ஏன் நோபல் ப்ரைஸே கொடுக்கலாம். ஒரு பொய் சொல்கிறது, அடுத்தவங்களை புரணி பேசுறதுல உங்களுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம், ஏன் நோபல் கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் விமர்சிச்சிருக்காரு. அவர் மற்றொரு கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, பாஜகவிலேருந்து அமித்ஷா வந்தார், வந்து பேசணும், கூட்டணி உறுதியாயிட்டு அப்பவும் கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு தான் சொல்லியிருக்காரு. இதில் மறுபடியும் மறுபடியும் மீண்டும் இவங்களும் வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க அதிமுகவில் இருக்க எல்லாருமே, நாங்கள் இது வந்து ஒரு தேர்தல் கூட்டணி, எங்கள் கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இது எதற்காகனா முழுக்க முழுக்க திமுக மேலே அதிருப்தியில் இருக்க இவங்க எல்லாரையும் சரி பண்ணுறதுக்காக உள்ளது தான். ஸோ இதில் இவர் கருத்து தெரிவிச்சிருக்கவே வேண்டியதில்லை. ஏதோ நானும் கட்சி வச்சிருக்கேன், நானும் ஏதாவது கருத்து சொல்லணும்னு சொல்லக்கூடாது. மக்களுக்கு பயனுள்ள கருத்தாக இருக்கணும். எதற்கு நீங்கள் அடுத்த கட்சியை போய் விமர்சிக்கணும்? முதல்ல உங்கள் கட்சியில் இருக்க பிரச்சனைகளையும் உங்கள் மாவட்ட செயலாளர்கள், உங்கள் கிளை செயலாளர்கள் இவங்களை எப்படி ஊக்குவிக்கணும், அவங்களுக்கு எப்படி வேலையை இன்னும் துரிதமாக செய்ய சொல்லணும், மக்களுக்கு எப்படி சேவையாற்றணும்னு சொல்லி தரணுமே ஒழிஞ்சு அந்த கட்சியில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு என்ன, இல்லாட்டி உங்களுக்கு என்ன? பாஜக அதிமுக இணக்கமாக இல்லைன்னு சொல்கிறதுக்கு திருமாவளவன் யார்? அந்த கேள்வியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்காரு. திமுகவுக்கு பயம் வந்துருச்சு, அவங்களால நேரடியாக பேச முடியல, அதனால அவங்களுடைய கூட்டணியில் இருக்க கட்சிகளை ஏவி விட்டு இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் பேச சொல்கிறாங்க. எல்லாரும் தொடர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. பாஜக அதிமுக இணக்கமாக இல்லைன்னு சொல்கிறதுக்கு திருமாவளவன் யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதான் இவர் எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க, சட்டமன்ற தேர்தலில் 2026 200 தொகுதிகளுக்கு அதிகமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு பகல் கனவு காண்றாரு. ஆனால் அதிமுக கூட்டணி 210 தொகுதிகளை வென்று நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சேலஞ்சாகவே சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். 2026 நிச்சயம் திமுகவுக்கான ஒரு படுதோல்வியை கொடுக்கும். ஏன்னா ஆட்சி நிர்வாகம் அப்படி இருக்கு. இதுக்காக நீங்கள் திரும்பி வரவே முடியாது, மீண்டிட முடியாதெல்லாம் கிடையாது. மக்களிடையே ஒரு கடுமையான அதிருப்தி இருக்குது. கண்டிப்பாக அந்த அதிருப்தி 2026 எலெக்ஷனோட ரிசல்ட்டில் தெரியும். நன்றி, வணக்கம்.